திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். பஞ்சாங்கம். பஞ்சாங்கத்தில் வாரத்தை சொல்லுவதால் ஆயுள் வளரும், திதியை சொல்லுவதால் ஐஸ்வர்யம் கிடைக்கும், நட்சத்திரத்தை கூறுவதால் பாவம் நீங்கும், யோகத்தை கூறுவதால் வியாதி குணமாகும், கரணத்தை கூறுவதால் நினைத்த காரியம் நடக்கும். இப்படிப்பட்ட பஞ்சாங்கத்தை நாம் தினமும் படிப்போமாக. அதன்படி இன்றைய பஞ்சாங்கம். தமிழ் வருடம் குரோதி மாசி மாதம் எட்டாம் நாள், பிப்ரவரி மாதம் இருபதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு நாற்பத்தேழு, அஷ்ட அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஏழு. அயனம் உத்தராயணம், பட்சம் கிருஷ்ணபட்சம், ருது சிசிர ருது. வாரசூலை தெற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தைலம். ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. குளிகை காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை. நட்சத்திரம் விசாகம் மதியம் ஒன்று முப்பது வரை, பின் அனுஷம். சந்திராஷ்டமம் ரேவதி மதியம் ஒன்று முப்பது வரை, பின் அஸ்வினி. தேய்பிறை திதி சப்தமி காலை ஒம்பது ஐம்பத்தெட்டு வரை, பின் அஷ்டமி. யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் துருவம். இன்றைய கரணம் பாவம். சுப வேளைகள் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும்.
சித்தர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் இன்று காரிய சித்தியையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளித்தரும். ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.